நான் வாலிபர்களுக்கு சொல்லுகிறேன், இந்த மார்க்கம் அமானிதமாக பல தலைமுறைகளாக நமக்கு பாதுகாத்து வந்திருக்கிறது. இதை எல்லாத்துட்டையும் எடுக்க முடியாது. கொஞ்ச நேரம் அப்படி யூடியூப்ல உட்காந்து பார்த்துக்க வேண்டியது. ஓ அப்படியா, நம் கொள்கையை மாத்துறது இல்ல. ஒரு மேடையில போய் நின்னு பேச்சு கேட்டுட்டு நம்ம மதுகபுகளை மாத்திக் கொள்வதல்ல. முஸ்லிமினுடைய சஹீஹ் முஸ்லிமினுடைய முன்னுரையில் உலக புகழ் பெற்ற அல்லாமா இப்னு சீரின் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி எழுதுவார்கள், இன்ன ஹாதல் இல்ம தீனுன். இந்த கல்வி ஞானம் அறிவு இருக்கு இல்லையா, மார்க்கம் சம்பந்தமான அறிவு, அது தீன். ஃபந்துரு அம்மன் தஅஹுதுன தீனக்கும், நீங்க யார்கிட்ட இருந்து தீனை எடுக்கிறீங்கிறதுல எச்சரிக்க வேணும். நீங்கள் பார்த்து சிந்தித்து முடிவெடுங்கள். தீனை எல்லாத்திட்டிருந்தும் எடுக்கக்கூடாது. தெருவில மோடி வித்தை காட்டுபவன் எல்லாம் மார்க்கம் சொல்ல முடியாது. வார்த்தைகளில் வளைத்து வளைத்து பேசுபவன் மார்க்கம் சொல்ல முடியாது. மறுபரிசீலனை என்ற பெயரில் மாதத்திற்கு ஒரு மசலாவை வாபஸ் பெற்றுக் கொண்டிருப்பவன் ஒரு சமூகத்தை வழிநடத்த முடியாது. ஃபந்துரு அம்மன் தஅஹுதூன தீனக்கும், நீங்கள் உங்கள் தீனை யாரிடமிருந்து எடுக்கிறீர்கள் என்பதில் கொஞ்சம் யோசித்து செயல்படுங்கள். ஹதீஸின் பாடத்தை துவங்குவதற்கு முன்பே முஸ்லிம் ஷரீஃபிலே போடப்பட்டிருக்கிற இந்த வார்த்தை பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டிய வார்த்தை. நாம இன்னைக்கு மார்க்கத்தை எங்கிருந்து எடுக்கணுமோ அங்க அந்த இது இல்லாத இடங்கள்ல இருந்து எடுத்துட்டு.